உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் பூட்டியே கிடப்பதால் பொதுமக்கள் அவதியுற்று வருவதாகவும் எம்எல்ஏ எங்கு சென்றார் என தெரியவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. Madurai மாவட்டம் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக ஓபிஎஸ் ஆதரவாளரான பி ஐயப்பன் செயல்பட்டு வருகிறார். இவரது சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் உசிலம்பட்டியின் மைய பகுதியான சந்தை பகுதியில் அமைந்துள்ளது. இந்நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பிருந்தே இந்த அலுவலகத்திற்கு உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் வருவதில்லை எனவும் சுமார் எட்டு மாதங்களுக்கும் மேலாக பூட்டியே கிடக்கும் இந்த அலுவலகம் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி வருவதாக கூறப்படுகிறது. எம்எல்ஏவிடம் கோரிக்கை மனு அளிக்க வரும் பொதுமக்கள் அலுவலகம் பூட்டி கிடப்பதால் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்வதாகவும் எம்எல்ஏ எங்கு சென்றார் என தெரியவில்லை என குற்றச்சாட்டு. எம்எல்ஏ அலுவலகம் வரும் சாலை பல்வேறு அரசு அலுவலகங்கள் நிறைந்த சந்தை பகுதி சுகாதாரமின்றி காணப்படுவதாகவும் காய்கறிகளை விற்க வரும் விவசாயிகள் நோய்களை வாங்கி செல்வதாகவும் அவரது அலுவலகம் உள்ள பகுதியில் உள்ள மக்களின் கோரிக்கைகளை எம்எல்ஏ செயல்படுத்தவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பனிடம் கேட்டபோது எம்எல்ஏ அலுவலகம் சிதலமடைந்த நிலையில் உள்ளதால் புதிய கட்டிடம் கட்டும் வரை தனது வீட்டில் அலுவலகம் அமைத்து மக்களிடம் மனுக்களை பெற்று வருவதாகவும் புதிய கட்டிடம் அமைந்தவுடன் சாலை உள்ளிட்ட அடிப்படை பணிகளை செய்து கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் தற்காலிகமாக வீட்டில் மனுக்களை பெற்று வந்தாலும் எம்எல்ஏ அலுவலகத்தில் எம்எல்ஏவை தொடர்பு கொள்ள பதாகைகள் மூலம் அறிவிப்பு செய்திருந்தால் மக்கள் ஏமாற்றமடைய வாய்ப்பில்லை என்பதே அனைவரின் கருத்தாக உள்ளது.
என் பேர் சுகுமார். நான் உசிலம்பட்டி டூரிஸ்ட் வேன் சங்கத்தோடைய தலைவராக இருக்கேன். இந்த எம்எல்ஏ வந்து உசிலம்பட்டி தொகுதி எம்எல்ஏ வந்து இந்த வரக்கூடிய பாதை வந்து எம் அந்த சந்தைத்திடல் பகுதிக்குள்ளதே அவர் அலுவலகம் இருக்குது. அதுபோக லைப்ரரி இருக்குது, அக்ரிகல்ச்சர் அலுவலகம் இருக்குது. உசிலம்பட்டிக்கு வர மக்கள் பூரா மார்க்கெட்டு, அதாவது காய்கறிகளை கொண்டு வந்து சங்கங்களை கொண்டு வந்து இங்கே காய்கறி விற்றுட்டு ஏலக்கடை இருக்குது, மொத்த மார்க்கெட்டு. அதில் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் பேர்லேருந்து பதினஞ்சாயிரம் பேர் வரக்கூடிய மக்கள் வந்து போகக்கூடிய இடம் இருந்தது. அந்த பாதையை வந்து எம்எல்ஏ அலுவலகத்துக்கு ஒரு பாதையை வந்து நான் நாலு வருஷமாகவே சீர் செய்யாமல் இருக்காங்க. ரொம்ப மொழி பள்ளமாக இருக்குது, செகதியாக இருக்குது. அந்த பாதையில் வர மோசல காய்கறிகள் கொண்டு வந்த பைக்கில் கொண்டு வர மக்கள் வந்து கீழே விழுந்து காயம் போட்டு தான் போகிறாங்க. அதுவும் உள்ளே வந்து அப்புறம் குப்பைகள் கூடங்களும் எல்லாமே வீசி போயிருக்கு, நா நாடடிச்சு போய் கிடக்கு. இங்கே உள்ளே வந்து காயை போட்டு நோயை வாங்கிட்டு போகிறாங்க, பணத்தை வாங்கிட்டு போகல, நோயை தான் வாங்கிட்டு போய் அவங்க ஊசியும் போட முடியும். அவங்க அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. எம்எல்ஏ வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி இந்த அலுவலகத்துக்கு வரவும் இல்லை. மக்கள், பொதுமக்கள், அதாவது மூணு யூனியன் சேர்ந்த மக்கள், உசிலம் சேடப்பட்டி யூனியன், செல்லம்பட்டி, உசிலம்பட்டி யூனியன் மக்கள்லாம் வந்து கேட்குறாங்க, கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கப்பா எம்எல்ஏன்னு. அவர் எங்களுக்கு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா எங்கே இருந்தால் இருந்தால் தான் சொல்ல போகிறேன், இந்த இடத்துல அலுவலகம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா சொல்லுவான். இந்த அலுவலகத்துக்கு வரதும் இல்லை, அவர் போகிறதும் இல்லை. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எந்த ஒரு விஷயத்துக்கு வரதாமல் இருக்கார். அது போக மனு கொடுத்தாச்சு, மக்கள் மனு கொடுத்து பார்க்குறாங்க. எந்த ஒரு இந்த ரோட்டுக்கு மனு கொடுத்த மக்கள், பொதுமக்களே எல்லா ஒரு மக்களுமே மனு கொடுத்து பார்க்குறாங்க, அந்த வந்து சீர் செய்ய மாட்டாங்க. அதுபோக இந்த பொது நிதி இருக்கு, அவர் எம்எல்ஏ பண்டே இருக்கு, அவர் வந்து செஞ்சிருக்கலாம். அதை வந்து நாலு வருஷ காலமாக அவர் செய்ய மாட்டார். அதுபோல் சந்தை திடலே வந்து முக்கியமான பகுதி, உசிலம்பட்டியின் மையப்பகுதி இதுதான். அதாவது இதயத்துக்கு இதயமான உசிலம்பட்டிக்கு இதயம் இந்த ம சந்தை திடல தான். இந்த பகுதி வந்து ரொம்ப வந்து துர்நாற்றம் வீசக்கூடியது, குப்பை கூலங்கள், அதே அசுத்தமான ஏரியா போச்சு. இதுக்குள்ளே எல்லா வர்த்தக வணிக வள நிறுவனங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் அசுத்தமாக தான் இருக்குது. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வுக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினர் நிரந்தர எடுத்ததா எங்களுக்கு இன்ன வரைக்கும் தெரியலை. அதனால் சட்டமன்ற உறுப்பினர் எங்கே இருக்காரு என்ன எங்களுக்கு தெரியலப்பா.